உங்க மொவா மாசமா தான் இருக்கா. என்னங்க சொல்றீங்க? அடச்சி நடிக்காத நல்லவ மாதிரி. உன் மொவ யார் குழந்தைய வயித்துல சுமந்துட்டு இருக்கா? நைசா என் மொவன் தலையில கெட்டி வைக்கலான்னு பிளான் போட்டிருக்கீலோ? கண்மணி, எல்லாருக்கும் காஃபி குடுமா.
ஆ சரிம்மா, இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க.
ஆ தேங்க்ஸ்ங்க.
ஆண்டி நீங்களும் எடுத்துக்கோங்க.
ஆ சரிம்மா.
ஆ அங்கிள் நீங்களும் காஃபி எடுத்துக்கோங்க.
ஆ சரிம்மா.
ஏல, உனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா?
ஆ ரொம்ப பிடிச்சிருக்குமா.
அப்படியா? இருல, பொண்ணு அம்மாட்ட கொஞ்சம் கேட்டுக்கிறேன்.
ஆ சரிம்மா.
என்னங்க, என் பையனுக்கு உங்க பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குங்களா? உங்க பொண்ணுக்கு என் பையனை பிடிச்சிருக்கானே கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன். என்னங்க, எங்களோட விருப்பம் தாங்க, எங்க பொண்ணோட விருப்பமும் அது சரிதாங்க. இருந்தாலும் வாழ வேண்டியது அவங்க ரெண்டு பேர் தானே. அவங்க கிட்ட கேட்டுக்கிறது எனக்கு என்னமோ நல்லதுன்னு படுது. ஆ சரிங்க, இத கேக்குறேன். கண்மணி, உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்காமா? என்னங்க இது, பொண்ணு இப்படி வாந்தி எடுக்கிறா? எனக்கு தெரியலங்க. என் கண்மணி, நேத்து சாப்பிட்டது எதுவும் ஒத்துக்கலையாடி? என்னங்க உங்க பொண்ணு அழுதுகிட்டே இருக்கா? வாயை திறந்து பதில சொல்ல சொல்லுங்க. நாங்க பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். இந்த நேரம் வாமிட் எடுத்தா நாங்க என்னங்க நினைப்போம்? ஐயோ, நீங்க தப்பா எடுத்துக்காதுங்க. என் பொண்ணு நேத்து நைட்டு பரோட்டா சாப்பிட்டாங்க, அதான் ஒத்துக்கல போல இருக்கு. என்னங்க, நான் ஆஸ்பத்திரியில நர்ஸா வேலை பார்த்தவா. உங்க மொவா எடுத்தது பித்த வாந்தியா இல்ல புள்ள வாந்தியானே கைய பிடிச்ச பார்த்தே நான் சொல்லிடுவேன். என்னங்க, என் மகளை பத்தி நீங்க தப்பா பேசுனீங்க உங்களுக்கு அவ்வளவுதான். ஏங்க இவ்வளவு கோவப்படுறீங்க? உங்க பொண்ணு கை நாடிய புடிச்சே நான் சொல்லிடுவேன். போங்கங்க, தாராளமா என் பிள்ளை கை நாடிய புடிச்சு பாருங்க. அப்ப உங்க மூஞ்ச எங்க வச்சுக்குவீங்கன்னு நானும் பாக்குறேன். இத பாக்குறேன். அட தூ, உங்க மொவா மாசமா தான் இருக்கா. என்னங்க சொல்றீங்க? அடச்சி நடிக்காத நல்லவ மாதிரி. உன் மொவ யார் குழந்தைய வயித்துல சுமந்துட்டு இருக்கா? நைசா என் மொவன் தலையில கெட்டி வைக்கலான்னு பிளான் போட்டிருக்கீலோ?
அம்மா என்னம்மா சொல்ற?
நல்ல வேலை, இப்ப வாந்தி எடுத்ததுனால உண்மை தெரிஞ்சிச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா உன் வாழ்க்கையே நாசமா போயிருக்குமேல. சீ, இப்படி ஒரு குடும்பத்துல நாங்களும் பொண்ணு பார்க்க வந்த பாருங்க. எங்க புத்திய செருப்பால அடிக்கணும். ஏல வாழ வீட்டுக்கு போவோம். இந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட இருக்க வேண்டாம்.
ஆ சரிம்மா.
என்னங்க வாங்க.
ஆ வரேன்டி.
அட பாவி மட்ட, குடும்பமானதே கப்பல்ல ஏத்திட்டேடி. அழுது அழுது சாதிக்காத, வாயை திறந்து சொல்லுடி, யாரடி காரணம்? ஐயோ கடவுளே, பாவி மட்ட வாயாவது திறந்து சொல்லாம்டி. அக்கம் பக்கத்துல உள்ளவங்கிட்டலாம் நான் எப்படிடி தலைய காட்டுவேன்? கேவலமா பேசுவாள்வலடி. ஏன் கடவுளே எனக்கு இந்த சோதனை? ஏன்டி உன்னை நான் நல்லா தானடி வளர்த்தேன், எங்களுக்கு ஏன்டி துரோகம் பண்ண உனக்கு இப்படி மனசு வந்துச்சு பாவி மட்ட? இத முன்னாடியே சொல்லி தொலைஞ்சிருந்தா நான் ஏன்டி அவங்கள பொண்ணு பார்க்க வர சொல்ல போறேன்? இப்படி எல்லாரும் முன்னாடி என்னை தலை குனிய வச்சிட்டேடி.
இதாக்கா நடந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படிக்கா நான் அந்த ஊர்ல வாழ முடியும்?
சித்தி சும்மா நடிக்காதீங்க சித்தி. அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொன்ன மாதிரி எனக்கு என்னமோ நீங்க பிளான் பண்ணி தான் உங்க பொண்ணை அந்த பையன் தலையில கட்ட பாத்திருக்கீங்க. கூடவே இருக்கா உங்க பொண்ணு, அவ கர்ப்பமா இருக்கா இல்லையான்னு கூட உங்களுக்கு தெரியாதா?
என்ன ஐஷு, நீ ஏன் இப்படி பேசுற? இதெல்லாம் தெரிஞ்சா நான் இந்த முடிவை எடுப்பேனா?
ஏக்கா அவ கிடக்குறாக்கா, அவ ஒரு லூசு. எந்த நேரம் எது பேசணும்னே அவளுக்கு தெரியாது.
இல்ல சின்ன பொண்ணு, ஐஷுவே இப்படி பேசுறானா அப்போ அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் என்னென்ன பேச்சு பேசி இருப்பாங்க.
சுந்தரி நீ அழாதம்மா, மனசுக்கே ரொம்ப சங்கடமா இருக்கு.
எப்படிக்கா அழாம இருக்க முடியும்? இப்படி ஒரு பிள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு எவ்வளவு தூரம் எல்லாரும் கேக்குறிய, வாயை திறக்கிறாளான்னு பாருங்களா. வாயை மூடிக்கிட்டே தானக்கா இருக்கா.
சித்தி நீங்க கண்மணி மேல கோவப்படாதீங்க. அவளே பாவம் மனசு கஷ்டத்துல இருக்கிறா. அவகிட்ட போக போக நம்ம பேசி அந்த பையன் யாருன்னு தெரிஞ்ச உடனே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
நானும் அப்படிதாம்மா நினைச்சு நாளை ஓட்டிக்கிட்டே இருக்கேன். வாயே திறக்க மாட்டுக்காளம்மா.
இருங்க சித்தி. ஏய் கண்மணி, நீ வாய கூட திறக்க வேண்டாம். நான் கேக்குறதுக்கு ம் ம் இப்படியாச்சும் சொல்லு சரியா? அடி பாவி, சரின்னு சொல்றதுக்கு கூட வாடி வாய திறக்க மாட்டேன். சித்தி நீங்க உண்மையிலே என்ன பாவம் பண்ணீங்கன்னு தெரியல, இப்படி ஒரு புள்ளைய பெத்து வச்சிருக்கீங்க.
இல்ல ஐஷு, கண்மணியை இவ்வளவு குறை சொல்றிய, நீ மட்டும் என்னவா பேசியே எங்க அக்காவை சாவடிக்கிற, கண்மணி பேசாம அவங்க அம்மாவை சாவடிக்கிறா. ஆக மொத்தத்துல நீ ரெண்டு பேரும் ஒரே கேட்டகரி தான்.
அடியே கண்மணி, உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு யார் அப்பான்னு தெரியும்ல? சொல்லுடி, தெரியுமா தெரியாதா? ஊன் சொல்லு, இல்லனா ஊஹுன்னு சொல்லு. உன் கூட காலேஜ்ல படிச்சவனாடி? அப்படியும் இல்லனா பக்கத்து வீட்டுக்காரனா, இல்லனா சொந்தக்காரன் பையனா? ஏதாச்சும் சொல்லுடி.
ஐஷு விடுமா, நீ எவ்வளவுதான் கேட்டாலும் அந்த நெஞ்செழுத்தக்காரி வாயே திறக்க மாட்டா. நீ எதுக்குமா அவ கூட போய் போராடிட்டு கிடக்கா?
சித்தி, ஒருவேளை இந்த பூமாரி மாதிரி தானே அவளும் இருக்கா, அதான் அவளோட திமிரு இவளுக்கு ஒட்டிக்கிச்சு போல. ஐஷோ.
சுபாக்கா, நான் கிளம்புறேக்கா. எங்க வீட்டுக்காரரு போனுக்கு மேல போன் அடிச்சுட்டே கிடக்கவ, சத்தம் முடுதாவுக்கா. நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி சுந்தரி, போயிட்டு வா. பாவம் அவங்களுக்கும் சமைச்சு போடுறதுக்கு யாரும் இல்லல, நீ போய் பாரு என்ன.
ஆ சரிக்கா.
இருங்க ஒரு நிமிஷம், நீங்க போகும்போது உங்க பொண்ணு கண்மணியையும் கூட்டிட்டு போயிடுங்க.
ஐஷு கொஞ்ச நாளைக்கு தாம்மா, அதுக்கப்புறம் நான் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவேம்மா.
ஆ, சரியான ஆளுதான் சித்தி நீங்க. உங்களுக்கு அங்க அசிங்கமா இருக்குன்னு உங்க பொண்ணை இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க. நாலு பேர் எங்க கிட்ட கேட்கும் போது எங்களுக்கு அசிங்கமா இருக்காதா? ஐஷோ, இது என் வீடு, என் தங்கச்சி பொண்ணு இங்க தங்கறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அதாமா, வரவங்க போறவங்களுக்குலாம் நீ தங்க வச்சு நல்லா சாப்பாடு போடு வித விதமா. அப்பா ஏன் இன்னும் கடனாளி ஆக மாட்டாங்க? அப்பா கடனுக்கு காரணமே நீ மட்டும்தாமா.
ஐஷு புரியுதுமா, என் மவளுக்கு சாப்பாடுக்கு செலவை மாசம் மாசம் நான் அனுப்பி விட்டுருவேம்மா.
சுந்தரி, என்ன நீ? அவதான் சொல்றானா, நீ இப்படி பேசிட்டு இருக்க? கண்மணி வேற யாருமா? எனக்கும் பொண்ணு மாதிரி தானே. ஆளோட ஆளா சமைக்க போறேன், எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல. நீ பத்திரமா ஊருக்கு போயிட்டு வா, சரியா?
ஆ சரிக்கா, நான் வாரேன்.
ஆ சரி சுந்தரி.
சின்ன பொண்ணு பூமாரி ஐஷு வாரேம்மா.
ஆ சரி சித்தி.
ஏக்கா வீட்டுக்கு போன பிறகு ஒரு வார்த்தை போன் பண்ணி சொல்லியிருக்கா.
ஆ சரி சின்ன பொண்ணு.
என் கண்மணி பார்த்து பத்திரமா இருந்துக்கடி, அம்மா போயிட்டு வரேன்.
ஆமா, இப்ப மட்டும் என்ன உங்க பொண்ணு வாயா திறக்க போறா? கிளம்புங்க கிளம்புங்க. இன்னும் இந்த கண்மணியோட என்னென்ன பாடுபட வேண்டியது இருக்கோ தெரியல.
சரி, மனசு கேட்கல அதான் சொல்றேன். போன வாரம் நான் மளிகை கடைக்கு சாமானம் வாங்க போகும்போது உன் வீட்டுக்காரரு அந்த சாந்தி அக்காட்ட நல்லா பல்ல காட்டி காட்டி பேசிட்டு இருந்தாரு பாத்துக்க. அப்பவே நான் உன்கிட்ட சொல்லியிருப்பேன், உன் மனசு கஷ்டப்படுமேன்னு தான் சொல்லல.
என்ன சின்ன பொண்ணு, நீ போன வாரம் பார்த்தேன்னு சொன்னால அப்பவே என்கிட்ட வந்து சொல்லிருக்கலாம்ல. என் புருஷனை உண்டு இல்லைன்னு ஒரு வழி பார்த்திருப்பாம்ல. சின்ன பொண்ணு, இந்த சேலை நல்லா இருக்கா? எங்க வீட்டுக்காரரு நேத்தே எடுத்து வந்தா பாத்துக்க.
அப்படியா? குடு பாப்போம்.
சின்ன பொண்ணு, இந்த சேலையை தூக்கி பாரு, எவ்வளவு வெயிட்டா இருக்கு.
ஆமா, சேலை நல்ல வெயிட்டா தான் இருக்கு. விலை 1500 ரூபா தானே?
ஏ சின்ன பொண்ணு, எப்படி கரெக்டா சொல்றா?
வரும்போதும் சாந்தி அக்கா இதே கலர்ல தான் இதே சேலை தான் என்கிட்ட காட்டினாவ.
என்னது இதே மாதிரி புடவையா? அப்ப அவ என்ன பார்த்தா வாங்கினா, நான் இந்த சேலை கட்டவே இல்லையே.
ஏட்டி, அந்த அக்காவும் நேத்து தான் வாங்கினாவளாம்.
நேத்து தானே எங்க வீட்டுக்காரரும் வாங்கிட்டு வந்தாவ.
ஏ மென்டலு, புரியலையா? உன் வீட்டுக்காரரு உனக்கும் சாந்தி அக்காளுக்கும் ஒரே மாதிரி புடவை எடுத்து கொடுத்துருக்காவ.
என் வீட்டுக்காரர்லாம் அப்படிப்பட்டவர் கிடையாது சின்ன பொண்ணு. எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு தெரியுமா? மாலா, இது உனக்காக நான் கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சு வாங்கினேன், உன் கலருக்கு இது டாப்பா இருக்குன்னு சொன்னாவ தெரியுமா?
இதே டைலாக்க தான் சாந்தி அக்காவும் சொன்னாவ.
ஏய், என்ன சின்ன பொண்ணு சொல்றா?
மாலா, நான் சொன்னாலும் நீ நம்ப மாட்டாதான். சரி, மனசு கேட்கல அதான் சொல்றேன். போன வாரம் நான் மளிகை கடைக்கு சாமானம் வாங்க போகும்போது உன் வீட்டுக்காரரு அந்த சாந்தி அக்காட்ட நல்லா பல்ல காட்டி காட்டி பேசிட்டு இருந்தாரு பாத்துக்க. அப்பவே நான் உன்கிட்ட சொல்லியிருப்பேன், உன் மனசு கஷ்டப்படுமேன்னு தான் சொல்லல.
என்ன சின்ன பொண்ணு, நீ போன வாரம் பார்த்தேன்னு சொன்னால அப்பவே என்கிட்ட வந்து சொல்லிருக்கலாம்ல. என் புருஷனை உண்டு இல்லைன்னு ஒரு வழி பார்த்திருப்பாம்ல.
வேண்டாம் மாலா, நல்லா இருக்கிற புருஷன் பொண்டாட்டிய நம்மளே பிரிச்சு விட்ட கதையா இருக்கும். எதுக்கு போட்டு வீண் பிரச்சனைன்னு என் பாட்டுக்கு ஒதுக்கி போயிட்டேன்.
இல்ல சின்ன பொண்ணே, இப்பதான் நானும் யோசித்து பாக்குறேன் பாத்துக்க. இந்த 2-3 மாசமா என் புருஷன் ஒழுங்கா என்கிட்ட சம்பளத்தை குடுக்கறதே இல்லையே, பாதி காசு தான் குடுக்கறாரு. கேட்டா நான் சீட்டு கட்டுறேன், அந்த டியூ கட்டுறேன், இந்த டியூ கட்டுறேன்னு என்கிட்ட 1008 பொய் பேசுறாரு பாத்துக்க.
புரியல, பாதி சம்பளம் சாந்தி அக்கா வீட்டுக்கே போகுது. இப்போ கூட ஒரு சேலை வாங்கினா ஒரு சேலை ஃப்ரீன்னு சொல்லியிருப்பாவ. அதான் சாந்தி அக்காளுக்கு ஒரு சேலையும் உனக்கு ஒரு சேலையும் கொண்டு கொடுத்தாரு. உன் புருஷன் சரியான ஆளாதான் இருக்காரு.
புரியுது சின்ன பொண்ணே, எனக்கு நல்லாவே புரியுது. அடிக்கடி ஒரு போன் ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு பாத்துக்க. நான் யாருன்னு கேட்டா ஆபீஸ்ல இருந்து போன் பண்றாங்கன்னு ராத்திரி 11 மணிக்கு மேல மொட்டை மாடிக்கு ஓடிடுவாரு.
ஐயையோ, நான் சும்மாலாம் கொளுத்தி போட்டேன். இவ சொல்றத பார்த்தா உண்மையிலே கனெக்ஷன் இருக்கும் போல இருக்க. சரி, கொஞ்சம் எரியற தீயில எண்ணெயை ஊத்துவோம். ஏ மாலா, நீ படிச்சிருக்கியா படிக்கலையாடி? எந்த ஊர்லடி ஆபீஸ்ல ராத்திரி உனக்கு 11 மணிக்கு மேல கூப்பிடுவாவ?
இல்லடி, அந்த பாவி பயல நான் முழுசா நம்பிட்டேன்டி. எடி, நான் தெரியாம தான் கேக்குறேன், என்னை விட அந்த சாந்தி அப்படி என்ன தேடி அழகுல கூடிட்டா?
இத உன் புருஷன்கிட்ட நீதாப்பா கேட்கணும். அவரு கண்ணுக்கு சாந்தி அக்கா கிளி மாதிரி தெரிஞ்சிருக்கலாம், ஒன்னா குரங்கா நினைச்சிருப்பாரு.
யாரு, நானா குரங்கு? ஆமா ஆமா, என் புருஷன் பெரிய அழகு பாரு, நான் நடந்து வர தூசிக்கு வருவான் அவன்.
இப்ப புரியுது. எப்பா என்ன வாய் பேசுறா. இந்த ராட்சசியை விட்டுட்டு எதுக்கு சாந்திய கட்ட பேசுறான்னு.
சின்ன பொண்ணே, இத நான் இப்படியே விட மாட்டேன் பாத்துக்க. என் புருஷன் இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வருவான், அவனுக்கு இருக்கு.
மாலா, உன் புருஷன் வந்த பிறகு நீ அவனை அடிப்பியோ இல்ல மிதிப்பியோ இல்ல டைவர்ஸ் கூட பண்ணுவியோ என்னமோ பண்ணிக்க. ஆனா நான் தான் சொன்னேன்னு நியூஸ் வெளியில வரக்கூடாது, சரியா? எதுக்குன்னா இந்த விஷயம் எல்லாம் எங்க மாமியாருக்கு தெரிஞ்சிச்சுன்னு வையேன், அவ என்ன ஏசி விடாவ, வேற வேலை இல்லையா உனக்கு அப்படின்னு. சரி, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் வந்து சொன்னேன். என்ன நீ எதுவும் மனசுல நினைச்சுக்காத.
சே சே, உன்னை போய் நான் ஏன் தப்பா பேச போறேன் சின்ன பொண்ணு? உன் மனசுக்குள்ளதான் நீ தான் எதுவுமே வச்சுக்க மாட்டியே, டக்குன்னு வெளியில சொல்லிருவாள்ல.
மனசுல இருக்கிறத மட்டும் மட்டும் சொல்லுவேன், இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லுவேன். மாலா, ஐயோ வந்துட்டான் போல இருக்க.
சின்ன பொண்ணு, என் புருஷன் வந்துட்டான். இன்னைக்கு நடக்கிற கச்சேரி மட்டும் வேடிக்கை பாரேன்.
கச்சேரி பாக்குறதுக்காக தானே நானே வந்திருக்கேன். மாலா, இது உன் வாழ்க்கை பிரச்சனை, தெளிவா முடிவெடு. என்ன டைவர்ஸ் வர பெயராத, இல்ல உன்னால முடியலனாலும் விவாகரத்து பண்ணாலும் பண்ணிரு.
கடைசியில அதான் நடக்க போகுது. யோ உள்ளவாயா.
இந்த வீடியோல யாரெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். ராம் பிரியா சரணநாயகி, கௌரி லக்ஷ்மி, சுப்பிரமணி, யோகேஸ்வரி, சந்திர விஜேந்திரன், ரதி கார்த்திகா, அபிஷா, ஜோதிகா, தமிழ்செல்வி, திவ்யன்ஷா, சேகர், அபிராமி, ஆயிஷா ஃபர்ஃபின், மோஷிதா, பிரேம் அர்ச்சனா, நசீஹா, ஜெனிகா, பிரேமலதா, தஸ்னீம், லக்ஷ்மி, அஸ்விதா வாணி, செல்வி, அனுஷ்கா சரண்யா, ரேவதி திரு, K Sai Sanjana, K Sai Haripriya, Valarmathi, Nithya, Thangaraj Sangeetha, Raghavi, Monica, Sharmila Sahana, Rosiya Siraj, Mahathi, Shahana Sanjana, Ram Viji, Mani Palani, Sakthi, Prem Devar, Umarani, Kayal Kokila, Lakshmi, Priya Ponpandi, AC Sudha, Shabana, Meera, Soumya, Punitha Ammu, Parameswari பாப்பா, பிரியா பாப்பா, அனன்யா, சரண், ரேவதி பிரபு, ஷாக்கின் பானுவி, ஈஸ்வரமூர்த்தி சுப்பிரமணியன், சாந்தி திருவேங்கடம், ரேச்சல் ஷாரன், சோனியா சோனி, திருப்பதி, அருணா முத்துராஜ், மயில் ரேவா, ஜெயபாலன், கனகா. உங்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?